Hi guys, welcome back to Mister Voice Over. இன்றைக்கி நம்ம இந்த சீரீஸோடைய பார்ட் செவன் தான் பார்க்க போகிறோம். ஸோ போன எபிசோடில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்க, இந்த மைக்கேல் நம்ம ஹீரோவை செக் பண்ணுறதுக்காக அனுப்பி வச்சிருப்பான் இல்லையா, அதே மாதிரி நம்ம ஹீரோ கிட்ட அந்த மாமாக்காரர் பார்த்தீங்கன்னா, மைக்கேல் உனக்கு எவ்வளோ காசு கொடுத்துருந்தாலும் பரவாயில்ல, அதை விட அதிகமாக நான் உனக்கு தரேன் அப்படின்னதும், இது காசுக்காக நினச்சிங்களா, அந்த டோடோ கம்பெனி தான் எங்கள் அப்பா அம்மா சாகிறதுக்கு காரணம், நீங்களும் தான் அப்படின்னும் போது இவன் அப்படியே சாக்காகிட்டு, அப்படின்னா நீ அப்படின்னு சொல்ல வரதுக்குள்ளேயே என்னுடைய பேர் சியால் கேன்ற மாதிரி ஒரு பேர் சொல்கிறான். ஸோ ஆக்சுவலாக நம்ம ஹீரோ வந்து அப்படியே பிளேட்டே மாத்திடுறான். என்ன சொல்றான்னா, எட்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய அப்பாவை நீங்க வேலையை விட்டு தூக்குனீங்க, அதுல நீங்களும் ஒரு காரணம். ஸோ அதுக்காக என்னுடைய அப்பா மனசு உடஞ்சி போய் சூசைட் பண்ணிக்கிட்டாரு. ஸோ என்னுடைய அம்மாவும் அதுக்கப்புறம் என்ன பண்ணான்னு தெரியாம அவங்களும் இறந்து போயிட்டாங்க. ஸோ அதனால தான் நான் தனி மரமானேன், உங்க கம்பெனியை பழி வாங்கணும்னு நினைச்சேன் அப்படி இப்படின்னு இந்த மாமா கிட்ட பொய் மேல பொய்யா சொல்லிடுறான். இந்த மாமாவும் நம்பிடுறாரு. ஏன்னா அப்படி ஒருத்தரை வேலையை விட்டு தூக்கியிருப்பாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணா அடுத்தது நம்ம மைக்கேலும் ஹீரோவும் ஒன்னா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஹீரோ மேல இப்போ அவனுக்கு ஃபுல் நம்பிக்கை வந்துடுச்சு. அதனால ஹீரோ என்ன கேட்கறானா, அங்க பாரு, என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, அப்ப என்னையும் அந்த ட்ரக் பிஸ்னஸ்ல சேர்த்துக்கோ, அதான் அந்த போலியான மருந்து பிஸ்னஸ்ல சேர்த்துக்கோ, நான் உனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பேன் அப்படின்னதும், அது ஓகே தான், பட் எனக்கு ரொம்பவே டவுட்டா இருக்குது. ஸோ அவங்கள நம்பிக்கை இல்லாமலாம் இல்லை, பட் எப்படி சொல்றது அப்படின்னு பார்த்துட்டே இருக்கும்போது நம்ம ஹீரோ என்ன சொல்றேன்னா, உன்னுடைய கையில வந்து ஒரு டைஸ் வச்சிருக்கல, அந்த ரெண்டு டைஸையும் தூக்கி போடு, ஈவன் வந்துச்சுன்னா நீ என்ன உன் கூட பார்ட்னரா சேர்த்துக்கலாம், அதே இது ஆடு வந்துச்சுன்னா இன்னும் நான் வந்து அப்படியே இருந்துக்கிறேன்னு சொல்ல அவனுக்கும் பார்த்தீங்கன்னா அது நல்ல யோசனையப்படுது. அதனால அப்படியே தூக்கி போடும்போது ஒரு டைஸ் வந்து நம்ம ஹீரோ வந்து கேட்ச் பிடிச்சிடுறான். ஸோ கீழே விழுந்ததுல ஒன்று விழுந்திருக்கும். அதுவும் நம்ம ஹீரோ இப்போ என்ன சொல்றான்னா, நம்மளுடைய லக்கை நம்ம தான் தீர்மானிக்கணும், ஸோ நான் அப்படிப்பட்டவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒன்றை தூக்கி வைக்கிறான். ஸோ இப்போ ரெண்டு ஆயிடுச்சு இல்லையா, நம்ம ஹீரோ வந்து ஜெயிச்சிட்டான். ஸோ இது பித்தலாட்டம் தான் இருந்தாலும் அந்த மைக்கேல் பார்த்தீங்கன்னா, சபாஸ் இதுதான் எனக்கு வேணும், இந்த மாதிரி ஒரு ஆளை தான் நான் தேடிட்டு இருந்தேன், நீ என்னுடைய பார்ட்னரா அப்படின்ற மாதிரி கூட சேர்த்துக்கிறான். அப்புறம் என்ன, அடுத்தது அந்த ஃபேக்டரி இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போறது தான். ஸோ ஃபேக்டரி எங்க இருக்குது அப்படின்னும் போது, ஃபேக்டரியா அப்படின்ற ஒன்னே கிடையாது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா போட் எடுத்துட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கிறான். பார்த்தா ஒரு தனி கப்பல் ஒன்று இருக்குது. அந்த கப்பலில் நிறைய அடியாட்கள்லாம் இருக்கிறாங்க. இதுதான் அந்த மருந்து தயாரிக்கிற இடம் போல. உள்ள வந்து பார்த்தா நிறைய போலியான மருந்துலாம் இருக்குது, தயாரிச்சிட்டு இருக்கிறாங்க. ஓ, இப்படிதான் நீ தயாரிச்சிட்டு இருக்கிறியா, சொல்லப்போனா இது ஒரு ஃப்ளோட்டிங் ஃபேக்டரி மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஆமா பாத்ரூம் எங்க இருக்குது அப்படின்னு கேட்டுட்டு நேரா பாத்ரூம்க்கு வந்து வேகமா ஹீரோயின் கிட்ட போட்டு கொடுத்துட்றான். இந்த மாதிரி நான் அந்த இடத்துல இருக்கிறேன், சீக்கிரமா வா, அது போக நான் சொல்ற ஒரு ஆளை கூட்டிட்டு வா அப்படின்னு ஒருத்தருடைய பேரை சொல்லிட்டு அப்படியே கட் பண்ணிடுறான். அப்புறம் என்ன, நம்ம ஹீரோயின் அவரை தேடி கண்டுபிடிச்சா அவர் போலீஸா இருப்பாரு. ஸோ அவரையும் கூட்டிட்டு போட் எடுத்துட்டு நேரா அந்த பெரிய கப்பலுக்கு தான் வராங்க. ஸோ அதே டைம்ல கப்பலை பார்த்தா கப்பலுக்குள்ள நம்ம ஹீரோ வந்து அந்த கேம்ல இருந்து விளையாடிட்டு இருக்கிறான். ஸோ அந்த கேமரா இருக்கப்போ எப்படியோ நம்ம ஹீரோ ஜெயிச்சிட்டான். ஆனால் கேமரா இல்லாம விளாண்டா அவன் தானே ஜெயிச்சுட்டே இருப்பான். ஸோ அவன் ஜெயிச்சுட்டே இருக்க, ஸோ இன்னைக்கு என்னுடைய நாள் இல்லை போல அப்படின்னு நம்ம ஹீரோ நைஸா பேசிக்கிட்டு டைமை பார்த்துட்டே இருக்கிறான். அடியே எப்படி வருவீங்க, இவனுக்கு உண்மை தெரிஞ்சு என்ன போட்டு தள்ளிடுவான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டாக போலீஸும் பார்த்தீங்கன்னா கப்பலில் ஏறிட்டாங்க. ஏறி எல்லாத்தையுமே ரகசியமா அடிச்சிட்டு இருக்க இங்க வந்து திடீர்னு அலாரம் சத்தம் அடிக்க ஆரம்பிக்குது. அதுலயும் ஒருத்தன் ஓடி வந்து ரைடுக்கு வந்துட்டாங்க, போலீஸ் வந்துட்டாங்க, சீக்கிரமா கிளம்பணும் அப்படின்னதும் இந்த மைக்கிள் வந்து ஷாக் ஆகுறான், எப்படிடா அந்த இடம் தெரிஞ்சுதா உங்களுக்கு? சரி ஹீரோவா நம்ம போகலாம், பின்னாடி என்கிட்ட ஒரு போட் இருக்குது, அதில் நம்ம ரெண்டு பேரும் தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பவும் டக்குன்னு இவங்கள போலீஸ்காரர் மறிக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக அந்த மைக்கிளுக்கு வந்து நல்லா சண்டை போடலாம் தெரியும்ல, ஏன்னா அவன் ஒரு பாக்ஸர் தானே. ஸோ அதை யூஸ் பண்ணி அவங்கள அடிச்சு போட்டு வேக வேகமாக போட் இருக்கிற இடத்துக்கு வந்துடுறான். அங்கே வந்ததுமே டக்குன்னு நம்ம ஹீரோ பார்த்து கன் காட்டுறான். நான் உன்னை எவ்வளோ நம்பினேன், ஆனால் நீ இப்படி எனக்கு துரோகம் பண்ணிட்டியே, நண்பனுக்கு துரோகம் பண்ணிட்டியே, நீ தானே அந்த ஸ்பை, நீ தானே இவங்களெல்லாம் வர சொன்ன, இப்போ நான் உன்னை கொலை பண்ண போறேன் அப்படின்னு கண்ணை காமிச்சு மிரட்டிட்டு இருக்கவும் டக்குன்னு அவனுடைய கண்ணில் வந்து இந்த லைட்டை வந்து அடிக்குது. அந்த டைமை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ கண்ணை பிடுங்கி அவனுடைய நெத்திலே வைக்கிறான். சுடுறா சுடு, உன்னை நம்பின பாரு, என்னை சுடு நீ அப்படின்னும் போது நம்ம ஹீரோ வந்து கண்ணை அப்படியே அவன்கிட்டே கொடுத்து, இங்க பாரு, உனக்கும் எனக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நான் ஆபத்துல இருக்கும்போது நீ எனக்கு ஹெல்ப் பண்ண, இப்போ நீ ஆபத்துல இருக்கிற, ஸோ அதனால நான் உன்னை போக விடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கண்ணை கொடுக்க உடனே அவனும் சீக்கிரமா நம்ம மீட் பண்ணுவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது கொஞ்சம் நெல்லு, அதை முடிச்சுட்டு போ அப்படின்னதும் என்னன்னு பார்த்தா மூஞ்சில வந்து குத்திட்டு போறான். ஏன்னா அப்போ தானே போலீஸ் நம்புவாங்க. ஸோ அதே மாதிரி குத்திட்டு வந்து எஸ்கேப் ஆகிட்டான். ஸோ நம்ம ஹீரோவையும் போலீஸ் வந்து பார்த்துட்டாங்க. ஸோ ஹீரோவை அடிச்சு போட்டு ஓடிட்டான் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அப்புறம் என்ன, அந்த போலீஸோடைய ஹெட் வந்து இந்த ஃபேக்டரியும் பிடிச்சிடுறாங்க, அங்கிருந்து அடியாட்களையும் பிடிச்சிடுறாங்க. அப்போ தான் நம்ம ஹீரோ ஒருத்தனுக்கு கை கொடுக்குறான். ஸோ இவனை தான் நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்லி கூட்டிட்டு வர சொல்லியிருப்பான். யாரா இது, இவனுக்கு எப்படி இவனை தெரியும் அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோயினை ஒரு வாட்டி அந்த மைக்கேல் வந்து டேட்டிங் கூட்டிட்டு போயிருப்பான்ல, அந்த டைம்ல இவங்க கூட மாறு வேஷம் போட்டு வந்திருப்பாங்கல்ல, அந்த இடத்துக்கு இந்த போலீஸும் வந்திருப்பாரு வேற கெட்டப்ல. ஸோ ஹீரோவுக்கு கொஞ்சம் டவுட் வந்திருக்கும், இவர் அவர் இல்ல அப்படின்னு ஒரு பிளாஷ்பேக் நினைச்சு பாக்குறான். என்னன்னா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஹீரோ அந்த மைக்கேல் கூட விளையாடும் போது மொத்தம் நாலு பேர் இல்ல, அதுல இன்னொருத்தனா இருந்தது இந்த போலீஸ்காரர் தான். அவரும் ஸ்பையா தான் இருந்திருப்பாரு போல. ஆனா நம்ம ஹீரோக்கு அது இப்போ தெரியாது, எவன் இவன் நம்மளே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம் வந்ததுமே அவனை அடிச்சு போட்டு அவனுடைய பேக்கெட்ல இருந்த பர்ஸ் எடுத்து பாக்குறான். பார்த்தா உள்ள போலீஸ்னு போட்டிருக்குது. ஐயோ போலீஸே அடிச்சோம் அப்படின்னு வெளியில வந்ததுக்கப்புறம் சார் மன்னிச்சுக்கோங்க, அது போக நீங்களும் மைக்கில் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களா, நாங்களும் மைக்கில் தான் ஃபாலோ பண்றோம்னு போது சரிப்பா அந்த கார்டு வச்சுக்கோ, உனக்கு எப்போ ஹெல்ப் தேவைப்படுதோ அப்போ கூப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாரு. ஸோ அந்த கார்டை பயன்படுத்தி தான் நம்ம ஹீரோ வந்து வந்துருப்பான். ஸோ இப்போ அந்த மைக்கில் பிடிச்சிட்டாங்க இல்லையா, அது போக நம்ம ஆட்களை பிடிச்சி வச்சிருப்பாங்கல்ல, அந்த மேனேஜர் மாமாக்காரர் அப்படின்னு எல்லாத்தையும் அவங்க எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாருமே சோகமா இருக்கும்போது இந்த மாமா வந்து நம்ம ஹீரோ போட்டு திட்டுறாரு, எவ்வளோ தைரியம் இருந்தா நீ இந்த மாதிரிலாம் பண்ணுவ, இதுல எங்களுக்கு ஏதாவது ஆயிருந்தா நாங்கள் என்ன பண்ணியிருப்போம், முட்டாள்தனமா இல்லையா அப்படின்னு திட்டும்போது சார் நீங்க தானே சார் சொன்னீங்க முடிவெடுக்கிறது முக்கியம் இல்லை, ரிசல்ட் தான் முக்கியம், ஸோ ரிசல்ட்டை பாருங்க, நான் ஜெயிச்சிட்டேன்ல, ஸோ நான் சாதிச்சிட்டேன்ல அப்படின்னு அவருடைய இதே அவருக்கு திருப்பி போடுறான். அப்போ நம்ம மேனேஜர் வந்து ஃபோன் எடுத்து அப்படியே ஹீரோ கிட்ட கொடுக்குறாரு. சேர்மன் உங்ககிட்ட பேசணுமா அப்படின்னதும் டக்குன்னு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. உடனே அவரு என்ன சொல்றாருன்னா, தம்பி சாதிச்சிட்டப்பா, நீ எப்படியும் நம்மளுடைய கம்பெனியோடைய பேரை காப்பாத்திட்ட, சரி நீ தானே ஃபர்ஸ்ட் வந்த, உனக்கு தான் அந்த ரெண்டு லட்சம் டாலர் சரியா அப்படின்னதும் சார் அதெல்லாம் வேணாம், எனக்கு கடமை தான் முக்கியம் அப்படின்னு நம்ம ஹீரோ ஓவரா பில்டப் போட்டுறான். உடனே அவரும் தம்பி தம்பி அப்படிலாம் சொல்லாதப்பா, அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவரும் பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக பேச இங்கே நம்ம ஹீரோக்கு சந்தோஷம். ஆனால் அந்த ஃப்ரெண்டுக்கார மூஞ்ச பார்க்கணுமா வெறியில இருக்கிறான். அப்படியே சீன் கட் பண்ணால் அரசியல்வாதியை தான் காட்டுறாங்க. அரசியல்வாதியோடைய பொண்ணும் அந்த வில்லன் இருக்கான்ல ஓனருடைய பையன் அவனும் மீட் பண்ணிக்கிறாங்க. ஸோ எதுக்கு எங்களை இங்கே வர சொன்னால், எதுக்கு எங்களுக்கு இந்த சாப்பாடுலாம் அரேஞ்ச் பண்ணுறேன்னும் போது, அதுவா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். என்னன்னா நீங்கள் வந்து அரசியலில் இப்போ ஒருத்தரை நிற்க வைக்க போறீங்கல்ல, அதில் நான் வந்து உங்கள் பொண்ணுக்கு தான் சப்போர்ட் பண்ண போகிறேன், உங்கள் பொண்ணை நிற்க வைங்க அப்படின்னதும், என்னடா எதுக்கு தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிற, உனக்கு என் பொண்ணு மேலே அவ்வளோ அக்கறையா, இல்லையே வேற ஏதோ காரணம் தானே அப்படின்னு கேட்கும்போது, மாமா கண்டுபிடிச்சிட்டிங்களா, என்னன்னா என்னுடைய அப்பா வந்து ஒருத்தனை நிற்க வைக்க சொல்கிறாருல, அவர் இன்னொரு அரசியல்வாதியோடைய பையன் தானே, அவனுக்கும் எனக்கும் செட் ஆகாது, அவன் மட்டும் நிற்க வச்சு என்னுடைய சிஸ்டருக்கு அவனை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா என்னுடைய கதி என்ன ஆகுறது, அதனால தான் அப்படின்னு கொஞ்சம் இழுக்க புரிஞ்சிருச்சுடா புரிஞ்சிருச்சு சரி என்னமோன்ற மாதிரி அவரும் ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் கார்ல வரும்போது தான் அவருடைய பொண்ணுக்கிட்ட சொல்றாரு, இங்க பாரு இவன் வந்து ஒரு விஷப்பூச்சி, இவனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், ஸோ எதுக்கும் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் சரியா அப்படின்ற மாதிரி சொல்லிட. அதுக்கப்புறம் இந்த அரசியல்வாதி லேடி இருப்பாங்கல்ல, அவங்க சொன்னதை நினைச்சு பாக்குறாரு. என்னுடைய ஹஸ்பண்ட் ஹார்ட் அட்டாக்ல தான் இறந்து போனார்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி சொன்னதெல்லாம் நினைச்சு பாக்குறாரு. அப்படியே சீன் கட் பண்ணா இப்போ அந்த லேடியை தான் காட்டுறாங்க. அந்த அரசியல்வாதி லேடி பாத்தீங்கன்னா அந்த கேன்சர் பேஷண்ட் எல்லாம் வேற இடத்துக்கு எங்கேயோ கூட்டிட்டு போறாங்க. போறதுக்கு முன்னாடி எனக்கு இதுல சைன் போடுங்க, எனக்கு இதுல சைன் போடுங்கன்னு கெஞ்சுறாங்க. ஆனா சைன் போடாம அந்த பேஷண்ட்ஸ் எல்லாருமே ஒரு வண்டியில ஏறிட்டாங்க. ஸோ இங்க இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற நம்ம அசிஸ்டன்ட் பண்ணும், எதுக்கு அவங்க வந்து சைன் போட சொல்றாங்க, அப்படி அதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அட்டாப்சி ரிப்போர்ட்ல சைன் போட சொல்லி கெஞ்சுறாங்க அப்படின்னதும், எதுக்கு கெஞ்சுறாங்க, அப்படி எங்க போகுது இந்த வேனு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேனை ஃபாலோ பண்ண சரியா அப்படின்னு அந்த அசிஸ்டன்ட் பையன் கிட்ட சொல்ல, அவனும் போய் ஃபாலோ பண்ணி பார்த்தா அது எங்க போகுதுன்னா இந்த டோடோ கம்பெனியோடைய ஃபார்மசி லேப் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துக்கு போகுது. ஸோ அதை பத்தி அந்த அசிஸ்டன்ட் பொண்ணுகிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி அது அந்த டோடோ கம்பெனியில இருக்கிற லேபுக்கு தான் போகுது, ஏன்னா அங்க வச்சு இந்த கேன்சர் பேஷண்ட்டை வந்து ட்ரீட்மெண்ட் பண்றாங்க, அதுவும் அந்த பேஷண்ட்ஸ் எல்லாத்துக்குமே சொர்க்க வாழ்க்கை, நல்லா கவனிச்சுப்பாங்க, சாகணும்னு நினைக்கிறவனுக்கு கூட அங்க வந்தா வாழ தோணிடும், அந்த அளவுக்கு கவனிச்சுப்பாங்க அப்படின்னதும், அப்படியா அப்போ காசெல்லாம் ரொம்பவே அதிகமா இருக்குமே போது, அதுதான் கிடையாது அவங்களுக்கு ஃப்ரீ அப்படின்னதும், ஃப்ரீயாவா அப்படின்னா ஏதோ ஒரு தப்பு பண்றாங்க, அதையும் நம்ம கண்டுபிடிக்கணுன்ற மாதிரி இவங்க இவங்க பிளான் போட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கட் பண்ண அடுத்தது நம்ம ஹீரோ கிட்டே இதை பத்தி சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோ அப்ப நிறைய இது நினைச்சு பாக்குறான். அதுலயும் அந்த கிரிமினல் ஒரு வாட்டி சொல்லியிருப்பான்ல, இந்த மாதிரி உன்னுடைய ஆன்ட்டியை நான் கொலை பண்ணல, அவங்களையும் கொலை பண்ணது உன்னுடைய மாமாக்காரர் தான், என்ன இந்த பழியை ஏத்துக்க சொன்னாரு, ஏத்துக்க சொல்லி ஓமலை திருப்பி விட சொன்னாரு, அதனால தான்ப்பா பண்ணேன்ற மாதிரி எல்லாத்தையுமே சொல்லியிருப்பான்ல. அதெல்லாம் வச்சு பார்த்துட்டு மாமா எதுக்கு அந்த ஆன்ட்டியை கொலை பண்ணணும், இதுல ஏதோ நிறைய இது இருக்கு அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சுட்டு, அம்மா ஹீரோயினை தேட சொன்னேனே தேடினீங்களா அப்படின்னதும் டக்குன்னு இந்த அசிஸ்டன்ட் பையன் என்ன சொல்லிடுறேன்னா, அவங்க செத்து போயிட்டாங்க, அதை உன்கிட்ட எப்படி சொல்லணும்னு இந்த பொண்ணு தெரியாம இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவுதான் ஹீரோக்கு தூக்கி வாரி போடுது. ஹீரோயினுடைய ஃபேமிலி எல்லாரும் செத்து போயிட்டாங்களா அப்படின்னு சோகமா அந்த மெமோரியல் பிளேஸ் இருக்கும் இல்லையா அந்த இடத்துக்கு வரான். அங்க ஹீரோயினுடைய அப்பா போட்டோ இருக்குது. ஸோ நினைச்சு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்றான். சைட்லேயே இன்னும் ரெண்டு ஜார் இருக்குது, அதான் நம்ம ஹீரோயினுடைய இது போல, அதனால ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி அப்படியே அழ ஆரம்பிச்சிடுறான். ஸோ என்னை மன்னிச்சிரு, எனக்காக தான் நீ உன்னுடைய உயிரை விட்டுருக்க அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு அப்படியே வெளியில போகவும் அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயின் வராங்க. யார் இது, நம்ம அப்பா இடத்துக்குலாம் வந்துட்டு போயிருக்காங்க, சரி என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு இவளும் ப்ரே பண்ண ஆரம்பிக்கிறா. அப்பதான் ஒரு இதை நினைச்சு பாக்குறா. என்னன்னா ஹீரோயின் அவளுடைய அப்பா இறந்ததுக்கு அப்புறம் இன்னொரு வீட்டுல வந்து வாடகைக்கு இருந்திருப்பாங்க. அந்த வீட்டுல திடீர்னு ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்திருக்கும். அதனால நிறைய பேர் இறந்து போயிருப்பாங்க. அதுலயும் ரெண்டு குழந்தைங்க இறந்து போயிருப்பாங்க. ஸோ போலீஸ் வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட இந்த பொண்ணு தெரியுமா, அந்த பொண்ணுடைய பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோயின் வந்து அவளுடைய பேரே சொல்றா. ஏன்னா உண்மைக்குமே அந்த பொண்ணுடைய பேரு நம்ம ஹீரோயின் பேரும் ஒன்று தான் போல. அது போக பக்கத்துலேயே ஒரு அந்த பொண்ணுடைய தம்பியும் இருந்திருப்பான், அவனும் இறந்து போயிருப்பான். ஸோ அவங்க ரெண்டு பேரையும் நம்ம ஹீரோயினும் அவளுடைய தம்பிக்காரன்ற மாதிரி சொல்லி போலீஸ் கிட்ட சொல்லியிருப்பா. அதனால அவங்களும் அப்படியே அடிச்சுட்டு போயிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு அப்பா கிட்ட, அப்பா நாங்கள் போய் சொல்ல வேண்டிய இது வந்துடுச்சு, எல்லாமே எங்களுடைய ஃபியூச்சருக்காக தான் அப்படின்னு அழ ஆரம்பிச்சிட்டா. ஆக்சுவலாக எதுக்கு அந்த மாதிரி சொல்லியிருப்பானா, ஹீரோயினுடைய அப்பா இறந்த டைம்ல நிறைய பேர் வந்து ஹீரோயினை திட்டி தீர்த்திருப்பாங்க. உன்னுடைய அப்பாவால தான் எல்லாமே, அவர் அந்த லேபை திறந்து விட்டதுனால தான் கூட ரெண்டு பேர் வந்து பரவி அவங்க வந்து இறக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட, உன்னை நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு பயங்கரமா திட்டியிருப்பாங்க. இப்போ ஹீரோயின் இறந்து போயிட்டான்ற மாதிரி வெளியில எல்லாருமே நம்பினதுனால அப்படியே ஃப்ரீயா விட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் அங்கிருந்து கிளம்பி நேராக ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வரா. ஸோ அங்கே தான் நம்ம ஹீரோயினுடைய தம்பிக்காரன் இருக்கிறான். அவன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழந்தைத்தனமா இருக்கிறான். ஸோ மூளை வளர்ச்சி கொஞ்சம் கம்மி தான் போல. அதனால ஹீரோயினும் ரொம்ப எமோஷ்னலாக அப்போ கரெக்டாக அந்த இடத்துக்கு நர்ஸ் வராங்க. நர்ஸ் வந்து உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல, ஹாஸ்பிட்டல் செலவு வந்து ரொம்பவே அதிகமாகிட்டே போகுதுல்ல, அதனால சீக்கிரமாக கெட்டணுமே அனும்போது கவலைப்படாதீங்க, எனக்கு டோடோ கம்பெனியில் வேலை கிடைச்சிருச்சு, இதுக்கப்புறம் நான் ரெகுலராக கட்டிடுவேன், எனக்காக ஒரு வாட்டி நீங்கள் போய் பேசுங்களேன்னும் போது அவங்களும் பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக டோடோ கம்பெனியில் ரெண்டு பேர் தான் செலக்ட் பண்ணப்படணும். ஆனால் கடைசியில் ஒரு பெரிய ட்ரக் கேஸையே இவ்வளோ பேர் சேர்ந்து முடிச்சிருப்பாங்க இல்லையா, அதனால எட்டு பேரையும் வேலைக்கு வந்து சேர்த்துருந்துருப்பாங்க. ஸோ கட் பண்ண அந்த பிஏ இருக்கார் இல்லையா, அவர் ஓனர் முன்னாடி அப்படியே தயங்கி தயங்கி நிற்கிறாரு. என்னடா ஏதாவது சொல்லணுமா, ஏன் அப்படி நிற்கிற அப்படின்னும் போது, ஆமாங்க உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், உங்ககிட்ட நான் அதை மறைச்சிட்டேன், ஸோ நான் இப்போ சொல்லியே ஆகணும் அப்படின்னதும், என்னது சொல்லி தொலைன்ற மாதிரி கேட்கும்போது, அதுவா அதுவா அது யூன் ஜாய் அங்க பத்தி தான் அப்படின்னதும், அதாவது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணை விரட்டி அடிச்சோம்ல, அந்த பொண்ணு இங்க இருந்து போகும்போது பிரெக்னெண்டா இருந்தாலும் அப்படின்னும் போது, பிரெக்னெண்டா இருந்தா எனக்கு என்ன, அவ தான் இன்னொருத்தன் கூட அஃபேர் வச்சிருந்தாள் அப்படின்னும் போது, இல்ல அது சுத்த போய் அது எல்லாமே உங்களுடைய ஒய்ஃப் வந்து உங்களுக்கு பிளான் பண்ணி ஏமாத்திருக்கிறாங்க, ஸோ அவங்க தான் வேணுக்குள்ள இந்த மாதிரி பண்ணிருக்காங்கன்னு சொன்னதுமே இவருக்கு வந்து பயங்கர ஷாக் ஆயிடுது. அப்படின்னா அது யாரு குழந்தை அப்படின்னு கேட்கும்போது உங்க குழந்தை தான் அப்படின்னு சொல்ல இன்னுமே தூக்கி வாரி போட்டுருது. இப்போ அவன் எங்க இருக்கா அப்படின்னு கேட்க அவங்க வந்து இறந்துட்டாங்க, ஆனா அவங்க பையன் வந்து இருக்காங்கன்ற மாதிரி உங்க ஒய்ஃப் பேசிட்டு இருக்கிறத நான் கேள்விப்பட்டேன், இப்போ வெளிநாட்டுல இருக்கானா அப்படின்னதும் அப்படியே மனசு உடஞ்சி போய் எல்லாத்தையுமே அப்படியே தள்ளி விடுறாரு. கட் பண்ண அந்த சைட் ஃப்ரெண்டுக்காரனை தான் காட்டுறாங்க. ஆனா அவன் எங்க இருக்கான், இந்த டோடோ கம்பெனிக்குள்ள இருக்கிறான். ஸோ இவனுக்கும் இப்போ வேலை கிடைச்சிருக்கும் இல்லையா, அதனால அவனுக்கான ரூம் எல்லாம் அந்த மாமாக்காரர் காமிக்கிறாரு. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிக்கோ, உன்னுடைய அப்பாவை வந்து நேரடியாக நீ மீட் பண்ண போற, அது இப்போவா கூட இருக்கலாம் இப்போவா கூட இருக்கலாம், ஸோ அந்த டைம்ல நீ அப்பான்ற மாதிரி எமோஷனல் ஆகணும் சரியா அப்படின்னு சொல்ல, எனக்கு அவருடைய பேரை சொல்லே கூச்சமா இருக்குது, இதுல இது வரையா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு கால் வருது. யாருன்னு பார்த்தா நம்ம ஓனர் தான். கால் பண்ணி இந்த மாதிரி நீ சீக்கிரமா வா, உன்கிட்ட பேசணும் அப்படின்னு கூப்பிடுறாரு. உடனே இந்த மாமாக்காரரும் இந்த ஃப்ரெண்டுக்காரனை இப்போ சொல்ல வேண்டிய நேரம் வந்துடுச்சு, வா போலாம் அப்படின்னு இந்த ஃப்ரெண்டுக்காரனை கூட்டிட்டு போறான். ஸோ இவனுக்கு என்ன பிளான்னா, இந்த ஃப்ரெண்டுக்காரன் தான் அவருடைய பையன், ஸோ நான் தான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு முன்னாடி போய் நிப்பாட்டினா இவனுக்கு நிறைய ரிவார்ட் கிடைக்கும், அது போக இவனுடைய பேர்லயும் நிறைய சொத்து மதிப்பு வரும் இல்லையா, அதனால தான் இந்த மாதிரி பண்ணியிருப்பான். ஸோ அதனால கம்பெனிக்கு கூட்டிட்டு போறான். கம்பெனிக்கு கூட்டிட்டு போயிட்டு வெளியில இந்த ஃப்ரெண்டுக்காரன் உட்கார சொல்லிட்டு உள்ள போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போக, உள்ள பாத்தீங்கன்னா அந்த ஓனர் பயங்கர கோவத்துல கேட்கிறாரு, இந்த மாதிரி எனக்கு ஒரு பையன் இருக்கானாமே அப்படின்னு கேட்டதுமே இவர் அப்படியே ஷாக் ஆகிட்டாரு. எப்படி நம்ம சொல்றதுக்கு முன்னாடி இவருக்கு தெரிஞ்சதுன்ற மாதிரி, ஆமா உங்களுக்கு ஒரு பையன் இருக்கான், ஸோ உங்களுடைய ஒய்ஃப் தான் உங்க நல்லதுக்காக என்ன போய் பார்த்துட்டு வர சொன்னாங்கன்ற மாதிரி சொல்லி எல்லாத்தையுமே சொல்லிடுறான். நீங்க இப்போ சொன்னீங்கன்னா உங்களுடைய பையனை நான் எப்படியாவது கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னும் போது இந்த ஓனர் வந்து யோசித்துக்கிட்டே, இல்ல கூட்டிட்டு வராத, அவன் எங்க இருக்கானோ அப்படியே இருக்கட்டும், விதி தான் அவனை அங்க இருக்க சொல்லியிருக்குது, ஸோ அவன் என்னுடைய பையன் இல்லைன்ற மாதிரி நான் நினைச்சுக்கிறேன், ஸோ அவனை பத்தி இனிமேல் என்கிட்ட எதுவுமே ஞாபகப்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. மாமா மிரண்டு போயிடுறாரு, என்னடா நம்ம ஒரு பிளான் போட்டா இவர் ஒன்று நினைக்கிறாருன்ற மாதிரி. ஸோ அந்த ஓனரும் எல்லாம் பேசிட்டு வெளியே போக, ஸோ நம்ம ஃப்ரெண்டுக்காரன் ரெடியா இருக்கிறான், நம்மளை வந்து கெட்டி பிடிச்சி தழுவுவாருன்ற மாதிரி, ஆனால் கண்டுக்கவே இல்லைல்ல. ஸோ அப்படியே மனசு உடஞ்சி போயிடுறான். ஸோ வெளியில கார்ல போறதுக்கு முன்னாடி இவன் போய் கத்துறான், நீங்க என்னுடைய அப்பாலாம் கிடையாது, நான் உங்களை என்னைக்குமே என்னுடைய அப்பாவா நினைக்க மாட்டேன் அப்படி இப்படின்ற மாதிரி எமோஷனலாக கத்துறான். ஆனால் அவருக்கு கேட்கல. அதுக்குள்ள அந்த மாமாக்காரர் வந்து தடுத்துடுறாரு. கட் பண்ண அடுத்த சீன்ல புதுசாக ஒரு ரிப்போர்ட் ஒட்டி இருக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்ல அந்த மேனேஜர் இருக்கான்ல, அந்த மேனேஜர் வந்து ப்ரொமோட் பண்ணிட்டாங்க. அது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம ஹீரோ அந்த மைக்கில் பிடிச்சதுக்காக தான். அதனால எஸ்பிடி டீம்ல இவ்வளவு நாள் மேனேஜரா இருந்த இவனை இப்போ சீஃபா மாத்திட்டாங்க. இருந்தாலும் நம்ம மேனேஜர்னே கூப்பிடலாம். ஸோ மேனேஜர் வந்து அங்கே பார்த்துட்டு இருக்கிற நம்ம மாமாக்காரரை கூப்பிட்டு, நீங்க ரிப்போர்ட் இன்னுமே ஒழுங்கா சப்மிட் பண்ணலையே, ஸோ என்னாச்சு அப்படின்ற மாதிரிலாம் கொஸ்டின் கேட்குறான். அவரே சாக்காகிடுறாரு. டேய் இப்போ தாண்டா ப்ரொமோட் பண்ணாங்க அதுக்குள்ளேவா அப்படின்னு என்னென்னலாமோ சொல்லி சமாளிச்சு பார்க்குறாரு. இருந்தாலும் எனக்கு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். வச்சுக்கிறேன்டா வச்சுக்கிறேன், ஏதோ திடீர்னு மேலே வந்ததுனால ஓவரா துள்ளுறியா, பார்த்துக்கிறேன் உன்னை, உனக்கும் ஒரு பாயாசம் போடணும் அப்படின்னு நினச்சிக்கிறாரு. அப்படியே கட் பண்ண அந்த சைட் சேர்மனை தான் காட்டுறாங்க. சேர்மன் நம்ம ஹீரோவை கூப்பிட்டு வச்சு பேச ஆரம்பிக்கிறாரு. தம்பி நீ சாதிச்சிட்டப்பா, அது போக உன்னை எஸ்பிடி டீம்ல ஒரு முக்கியமான ஆளாக வந்து நான் மாத்துறேன், ஸோ நல்லா செயல்பட்டுட்டு இருக்கிற, இந்த மாதிரி தான் செயல்படணும் அப்படின்ற மாதிரி நிறைய சொல்லிட்டு, சரி நீ அந்த டீம்ல ஜாயின் பண்ணிட்டல்ல, உனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நாளைக்கு என்னுடைய பொண்ணு வந்து வெளிநாட்டுல இருந்து வரா சரியா, ஸோ அவளை ஏர்போர்ட்ல போய் பிக்கப் பண்ணணும் அப்படின்னு வந்து ஹீரோ சாக்காகிறா, என்ன இந்த வேலையெல்லாம் பண்ணணுமான்ற மாதிரி. அப்பதான் வில்லன் வந்து பயந்துக்கிட்டே அந்த வேலையை எதுக்கு நம்ம ஹீரோ பண்ணணும், அவ மோசமானவா ராட்சசி அப்படி இப்படின்னும் போது, தம்பி கொஞ்சம் பார்த்து பேசு, அவ உன்னுடைய சிஸ்டர் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட நாளைக்கு நீ தான் கூட்டிட்டு வரணும், நீ தானே டாப் ஆஃப் the class அப்படின்ற மாதிரி அனுப்பி வச்சிட்டாரு. ஸோ அந்த வில்லனும் நம்ம ஹீரோ தனியாக வச்சு கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. பாரு அவ ராட்சசி, அவகிட்ட கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாவே இரு சரியா, இல்லைன்னா உன்னை வேலையை விட்டு உடனே தூக்கிடுவா, இப்படி எத்தனை பேரை தூக்கியிருக்கா தெரியுமா, பார்த்துக்கோ அப்படின்னு புலம்பிட்டே போறான். ஸோ கட் பண்ண அந்த மாமாக்காரர் நம்ம ஹீரோ கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. என்ன உனக்கும் அந்த மேனேஜர் மாதிரி திமிரு அதிகமாயிடுச்சா அப்படின்னு பேச, ஆனால் நம்ம ஹீரோ வந்து பணிவாவே பேசுறான். சரி ஓகே உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், நீ என்ன எங்களை பத்தி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கிறியா, அப்புறம் எப்படி கரெக்டாக எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தங்க வேலையை விட்டு தூக்குனதெல்லாம் கரெக்டாக ஞாபகம் வச்சு அன்னைக்கு கேட்ட அப்படின்னும் போது, இல்லை என்னுடைய உயிரையே பணையம் வச்சு நான் அந்த மாதிரி ஒரு வாட்டி இறங்கினேன் இல்லையா, அதனால தான் சும்மா கிராஸ் செக் பண்ணேன், அதில் உங்கள் கம்பெனி ஒருத்தங்களை வேலையை விட்டு தூக்கி இருந்துச்சு, அதனால தான் அப்படி சொன்னேன், அப்போ தான் மைக்கேல் என்ன நம்புவான்றதுக்காக நான் எப்போதுமே உங்கள் பக்கம் தான் சார் அப்படின்னு இப்போ நம்ம ஹீரோ ஐஸ் வைக்கிறான். அவரும் பார்த்தீங்கன்னா என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டுறாரு. அப்படியே சீன் கட் பண்ணால் அடுத்தது நம்ம ஹீரோவை அந்த எஸ்பிடி டீம் இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு வராங்க. அது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ஹீரோ கூட சேர்ந்து எட்டு பேர் செலக்ட் பண்ணப்பட்டிருப்பாங்கல்ல, அவங்க எல்லாத்தையுமே அங்கே கூட்டிட்டு வராங்க. மற்ற ஆறு பேரையும் வெளியில இருக்கிற இந்த இடத்துல ஒர்க் பண்ண வச்சுட்டு நம்ம ஹீரோவையும் இந்த புது பொண்ணையும், இவங்க தான் டாப் டூல இருக்கிறாங்க. நம்ம ஹீரோ ஃபர்ஸ்ட், அந்த புது பொண்ணு செகண்ட், ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா சீக்கிரட்டா ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. இதுதான் இந்த கம்பெனியோடைய ஹார்ட் மாதிரி, அதாவது இந்த எஸ்பிடி டீமோடைய ஹார்ட். இவங்க தான் இந்த கம்பெனிக்கு வர்ற எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணுவாங்க. இங்க நிறைய டேட்டாஸ் இருக்கும், அதை ஹேக் பண்ண முடியாது அப்படின்னு ரொம்பவே செக்யூரான ஒரு பிளேஸ். இங்க உள்ள போகும்போது ஃபிங்கர் பிரிண்ட், அதுக்கப்புறம் ஐ ஸ்கேனர்னு எல்லாமே ஸ்கேன் பண்ணிட்டு தான் உள்ள போறாங்க. உள்ள போய் பார்த்தா அவ்வளோ பெரிய நெட்வொர்க். அதுலயும் அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க இப்போ தான் லெவல் செவன்ல இருக்கிறீங்க, அதனால உங்களுக்கு கொஞ்சம் ஆக்சஸ் தான் இருக்கணும் போது, சார் அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் ஆக்சஸ் உண்டா அப்படின்னு இந்த புது பொண்ணு ஆர்வத்தில் கேட்குறா. நான் லெவல் த்ரீ தான், லெவல் டூ வந்து டேரக்டர், அது போக லெவல் ஒன்னுக்கு தான் எல்லா இடமும் பண்றதுக்கு ஆக்சஸ் இருக்குது, அவங்க வேற யாரும் கிடையாது, ஓனரும் ஓனருடைய ஃபேமிலியும் தான் அப்படின்னு சொல்ல இந்த புது பொண்ணு அப்படியே ஷாக் ஆகிட்றா. ஏன்னா அவ ஏதோ ஒரு பிளான் பண்ணி தானே உள்ள வந்திருக்கிறா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ கார்ல அப்படியே போயிட்டு இருக்கிறான். புது பொண்ணு கால் பண்ணி கேட்கறா, எங்கடா போயிட்டு இருக்கிறேன்னு கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லை, புதுசா எனக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காங்க, ஏதோ அந்த ஓனருடைய பொண்ணை கூட்டிட்டு வரணுமா, அதான் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்னதும் இவ ஷாக் ஆகுறா. ஐயோ அந்த ராட்சசியவா, அவ எவ்வளவு மோசமானவ தெரியுமா அப்படின்னு அவ சொல்ல இப்ப நமக்கு ஒண்ணு காமிக்கிறாங்க. என்னன்னா ஃபிளைட்ல வந்து வந்துட்டு இருக்கா இல்லையா, இவ தான் ஓனருடைய பொண்ணு. நல்ல ஹைட்ல பறந்து வந்துட்டு இருக்கும்போதே பாத்தீங்கன்னா ரொம்பவே சொகுசா வரா. ஒருத்தங்க என்னன்னா இது பண்றாங்க, ஒருத்தங்க என்னன்னா நெயில் பாலிஷ் போட்டுட்டு இருக்கிறாங்க, அப்படி நிறைய பண்ணிட்டு இருக்க. அதுலயும் ஃபிளைட் வந்து சின்னதா சேக் ஆனதுனால லைட்டா நெயில் பாலிஷ் வந்து மேல பட்டுரும். அவ்வளவுதான், செம டென்ஷன் ஆனவ எவ்வளவு தைரியம் இருந்தா என் மேல பட்டுச்சு அப்படின்னு பயங்கரமா திட்ட ஆரம்பிக்கிறா. அவங்களும் பயந்துகிட்டே மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னும் போது ஃபிளைட்டை நிப்பாட்ட சொல்லி நீ போட்டிருக்கணும், நீ தப்பு பண்ணிட்ட, உன்னை விட மாட்டேன் அப்படின்னு ஒரு சைக்க மாதிரியே பேசிட்டு இருக்கிறா. அது எப்படி மேடம் ஃபிளைட்டை நிப்பாட்ட முடியும், பத்தாயிரம் அடிக்கு மேல பறந்துட்டு இருக்குது மேடம், அது எப்படி நிப்பாட்ட முடியும் மேலேயேன்னும் போது, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ அப்படிதான் பண்ணிருக்கணும், ஸோ உன்னை நான் வேலையை விட்டு தூக்குறேன், அது போக உனக்கு பெரிய தண்டனை இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த ஒர்க்கரும் கெஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே இப்போ நம்ம ஹீரோ கிட்ட அந்த புது பொண்ணு பாத்துக்கோ, அவ எவ்வளவு பெரிய மோசமானவனு அப்படின்னதும் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ கட் பண்ணு அப்படின்னு கட் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் ஏர்போர்ட்ல போய் போட்டோ வச்சு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். அந்த பொண்ணு அந்த இடத்துக்கு வரா. ஸோ வந்ததுமே நம்ம ஹீரோ போய் பேச ஆரம்பிக்கிறான். ஓ நீ தான் எஸ்பிடி டீம்ல இருந்து என்ன கூப்பிட வந்திருக்கிறியா அப்படின்னு பார்த்துட்டு கண்ணாடியை கலட்டி, என்ன நீ பெரிய ஆள்னா மரியாதை செலுத்தணும்னு தெரியாதா அப்படின்னு கேட்டு வாங்குறா. அதாவது இவ பெரிய ஆளா, நம்ம ஹீரோவும் வயசுக்கு சின்ன பொண்ணு தானேன்னு சொல்லிட்டு தான் விட்டுருப்பான். இப்போ இவ இவ்வளவு திமிரா கேட்டதுனால மன்னிச்சிருங்க மேடம் அப்படின்னு குனியும் போது, இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் வார்னிங் புரிஞ்சுதா, மொத்தம் மூணு வார்னிங் வந்தா உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன் அப்படின்னு சொன்னதுமே நம்ம ஹீரோவுக்கு அவனை ஞாபகம் வருது. அடே நம்மளும் ஒரு காலத்துல இப்படி தானே இருந்தோன்ற மாதிரி அப்பதான் நினைச்சு பாக்குறான். ஹீரோயினே இந்த மாதிரி சொன்னது, அது போக செகண்ட் வார்னிங் உடனே கொடுத்தது, அதெல்லாம் நினைச்சு பார்க்க டக்குன்னு சிரிச்சிட்டான். என்னடா நீ சிரிச்சிட்டு இருக்கிற, உனக்கு செகண்ட் வார்னிங், இன்னும் ஒரு வார்னிங் தான் இருக்குது, வண்டி எங்க விட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வந்து வண்டியில ஏறிக்கிறா. ஸோ வண்டியில ஏறி உட்கார்ந்ததுமே இப்போ நீ எங்க போற அப்படின்னு கேட்கும்போது, வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி பார்லர்ல உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்குது, அங்கே தான் போறேன் அப்படின்னதும், நீ எந்த பார்லர் போறியோ அந்த பார்லர் போகக்கூடாது, டோடோ கம்பெனியோடைய ஒரு பெரிய பார்லர் இருக்குது, அங்கே தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கண்ணில் ஒன்றை போட்டு தூங்கிட்டா. அப்புறமா கொஞ்ச நேரத்தில் வண்டி ஸ்டாப் ஆகுது. எங்கன்னு பார்த்தா ஆல்ரெடி புக் பண்ணி வச்சிருந்த அந்த பார்லருக்கு வந்து நம்ம ஹீரோ கூட்டிட்டு வந்திருக்கிறான். எவ்வளோ தைரியம் இருந்தால் இங்கே கூட்டிட்டு வருவ, உன்னை நான் எங்கே போக சொன்னேன், அங்கே தானே போக சொன்னேன் அப்படின்னு திட்டும்போது நம்ம ஹீரோ அப்படியே கண்ணாடியில் பார்க்குறான். பார்த்ததுமே என்ன நீ முறைக்கிறியா அப்படின்னு இவா இப்போ கொஞ்சம் ஷாக்காகிறா. இருந்தாலும் நம்ம ஹீரோ மெதுவாக வெளியில இறங்கி வந்து அவளுடைய கதவை ஓப்பன் பண்ணி விட்டு வாங்க போகலாம், இந்த பார்லரில் ஆல்ரெடி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் இருக்குது அப்படின்னும் போது, ஓ அந்த அளவுக்கு நீ திமிரா வந்துட்டியா, இரு இப்பவே உன்னை வேலையை விட்டு தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய அப்பாவுக்கு கால் பண்றா. கால் பண்ணி, அப்பா நீங்க என்ன கூப்பிடுறதுக்காக ஒருத்தனை அனுப்பி வச்சிங்களே, அவனை இப்பவே நான் வேலையை விட்டு தூக்குறேன்னும் போது, என்னம்மா நீ சும்மா எல்லாத்தையுமே வேலையை விட்டு தூக்கிட்டு இருக்காத, அவன் தான் எஸ்பிடி ட்ரைனிங்லேயே ஃபர்ஸ்ட் வந்தவன், அவன் ரொம்பவே முக்கியம், அதனால சும்மா அவனெல்லாம் தூக்கிட்டு இருக்காத சரியா அப்படின்னு இங்க சொல்றது நம்ம ஹீரோக்கு கேட்டுருது. ஆனா இந்த பொண்ணு சமாளிச்சாகணும் இல்லையா, இல்லைன்னா அவ்வளவு தானே. அதனால அப்படியாப்பா, ஆ அவனை என்னுடைய கண்ட்ரோல்லே வச்சுக்கிறேன், கவலைப்படாதீங்க, ஏதாவது ஒன்று தப்பு பண்ணா மொத்தமா தூக்கிடுறேன் அப்படி நைஸா போனை கட் பண்ணிட்டு, எங்க அப்பா வார்னிங் கொடுத்துருக்காரு சரியா, ஒழுங்கா வண்டி எடு நம்ம போகணும் அப்படின்னதும் நம்ம ஹீரோ சிரிச்சுக்கிட்டே ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அப்படியே தூக்கிடுறான். தூக்கிட்டு வேக வேகமா பார்லருக்குள்ள போய் விஐபி ரூம் எங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை உட்கார வைக்க இவ டென்ஷன் ஆகிட்டா, எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரி பண்ணுவேன் அப்படின்னு அடிக்க வரவும் கையை பிடிச்சிடறான். கையை பிடிச்சிட்டு அந்த பார்லர் ஓனர்கிட்ட, இவளுக்கு ஃபர்ஸ்ட் மூஞ்சில முடி வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் தூக்கிடுங்க அப்படின்னதும் இந்த பொண்ணு ஷாக் ஆயிடுறா. என்னது முடியா, அதுதான் என்னுடைய ஐடென்டிட்டி, அதே தூக்க பாக்குறியா அப்படின்னதும் உடனே ஓனரை பார்த்து அவ அப்படிதான் பேசிட்டு இருப்பா, அது போக ட்ரெஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னதும், ஆமா இந்த பொண்ணுடைய அம்மா வந்து புக் பண்ணி வச்சிருக்காங்கன்னும் போது, ஆ அந்த ட்ரெஸ்ஸை போட்டு சீக்கிரமா ரெடி பண்ணி விடுங்க சரியா, இவ்வளோலாம் கண்டுக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து வந்துட்டான். அப்படியே சீன் கட் பண்ணா அதே பார்லருக்கு நம்ம ஹீரோயினும் ஹீரோயினுடைய ஃப்ரெண்டு பொண்ணு வரா. ஸோ ரெண்டு பேரும் பேசிட்டு வந்துட்டு இருக்கும்போது இங்க நம்ம ஹீரோ இருக்கிறத பாத்துடுறாங்க. ஸோ ஹீரோ வந்து ஹீரோயின் கிட்ட பேசுறான், என்ன இந்த பார்லருக்கு தான் நீங்களும் வருவீங்களா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அதே பார்லருக்கு நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு வரா. ஸோ அவ வந்து இவங்க பேசிட்டு இருக்கிறத பார்க்க சைட்ல நம்ம ஹீரோயினை பார்த்ததுமே ஷாக் ஆகுறா. ஏன்னா அவளுக்கு தான் தெரியும் இல்லையா நம்ம ஹீரோயின் தான் அதுன்றது. ஸோ நீ இனிமே உயிரோட தான் இருக்கியா அப்படின்ற மாதிரி ஷாக்காகி பார்க்க அதே மாதிரி ஹீரோயினும் அந்த அசிஸ்டன்ட் பொண்ணை அப்படியே சாக்கில் பாக்குறாங்க, இவங்களா அப்படின்ற மாதிரி. ஸோ ஹீரோவும் எதுக்கு இவ இப்படி அசிஸ்டன்ட் பொண்ணை பார்த்து ஷாக் ஆகுறா அப்படின்னு அவனும் பார்க்கறான். அப்படியே இந்த பார்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ எப்படி இருந்துச்சு? செமையா இருக்குதுல்ல. ஏகப்பட்ட கதையை வந்து இந்த சீரீஸ்ல வந்து திணிச்சு வச்சிருக்கிறானுங்க. ஒரு கதை போனா இன்னொரு கதைன்னு சொல்லிட்டு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போகும். அது போக நேற்று உடம்பு சரியில்லை கோல்டுன்னு ஒரு வார்த்தை தான் சொன்னேன், அதுக்குள்ள நிறைய பேர் வந்து கழுவி கழுவி கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. என்ன இந்த சீரீஸ்க்கும் நீங்கள் எக்ஸ்கியூஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னா இதையும் நீங்கள் ஒழுங்காக போட மாட்டீங்களா, ஃபர்ஸ்ட் வீடியோவை போடுப்பா அப்படின்னு கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டிங்க. பட் ஆக்சுவலாக சொல்லப்போனால் எனக்கு கோல்டு வந்து இருந்துச்சு, நான் கஷ்டப்பட்டு தான் பேசினேன், எல்லாமே உங்களுக்காக தான். ஸோ உங்களை வந்து நான் ஆல்ரெடி நிறைய சீரீஸில் வந்து ரொம்பவே காயப்படுத்திட்டேன்றது எனக்கு நல்லாவே புரியுது.
இனிமேல் அப்படி நடக்கவே நடக்காது, நடக்கவும் விட மாட்டேன். ஸோ காய்ச்சலில் கடந்தாலுமே எப்படியாவது கஷ்டப்பட்டாவது பேசிடுவேன், ஓகேவா? ஆனால் டெய்லி ஒன்று வந்துடும். ஆனால் நாளையிலேருந்து நான் ரெண்டு போட ட்ரை பண்ணுறேன். அதாவது ரெண்டு எபிசோடையும் சேர்த்து ஒரே வீடியோவில் வர்ற மாதிரி. இப்போ நீங்கள் இருபது நிமிஷம் பார்க்குறீங்கன்னா ஒரு முப்பது நிமிஷம் அந்த மாதிரி வர்ற மாதிரி நான் வீடியோ போடுவேன், ஓகேவா? ஸோ வந்து கொஞ்சம் கோவப்படாமல் பாருங்கள். நம்ம சீக்கிரமாக அந்த சீரிஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது போக இன்னொன்று என்னென்னா தொடர்ந்து வீடியோ வந்துடும், ஓகேவா? ஸோ பயப்படாதீங்க. அது போக நிறைய பேர் நம்ம இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறீங்க. ஸோ மறக்காமல் அதுலேயும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய அப்டேட்ஸ் வந்து நான் போடலான்ட்டு இருக்கிறேன். அது போக உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலுமே கேளுங்க, எல்லா சேட்டுக்கும் இனிமேல் நான் ரிப்ளை பண்ண போகிறேன். ஸோ இன்ஸ்டாகிராமுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா mister voice over family. So சேஃபாக இருங்க, உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.